Easter பெருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக சின்னுபட்டியில ஹாப்பி சண்டே Rajini Somu வழங்கும் டிஜே பாய்ஸ் கேம் ஷோ ஆரம்பம். இப்ப இல்ல இல்ல நூறு ரூபா நூறு ரூபா நம்ம கொடுக்கணும் கம்பெனில இருந்து. ம் மந்திரம் எதுவுமே போட போறீங்களா? சின்னப்பட்டியில இருக்க புனித அந்தோணியார் மட்டும் இல்ல, எங்கெங்க அந்தோணியார் இருக்காரோ எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க.
ஆக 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 ஆரம்பமே அமக்கலமா இருக்குங்க. தம்பி நான் இருக்க போறாரு, பக்கத்துல வாங்க.
ஒரே நாள்ல கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மை அதுதான். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சின்னப்பட்டி வாழும் பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கொடிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இளம் சிறார்களே, குருத்தோலை திருவிழா ஈஸ்டர் பெருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக சின்னப்பட்டியில ஹாப்பி சண்டே அப்படிங்கிற ஒரு சிறிய பல்சுவை கலை நிகழ்ச்சி உங்களுக்காக சின்னப்பட்டியில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில நாங்க ப்ரோக்ராம் பண்ண வந்திருக்கிறது நாலே பேர் தான். ஏன்னா நீங்க தான் கலந்துக்க போறீங்க, யாரையும் டான்ஸ் ஆட சொல்ல மாட்டோம், ரைட்டுங்களா? பெண்களுக்கான, இளைஞர்களுக்கான, குழந்தைகளுக்கான கேம்ஸ் ஷோ விளையாட்டு போட்டிகள். இந்த முன்னாடி டப்பா வச்சிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி டப்பால நீங்க எல்லாம் கலந்துக்கிற மாதிரி விளையாட்டு போட்டிகள் உங்களுக்காக நடைபெறும். அப்படி விளையாட்டு போட்டியில ஜெயிக்கிற உங்க எல்லாத்துக்கும் உடனடி பரிசு தொகை நம்ம விழா குழுவின் சார்பாக வழங்கப்படும். அது ஆயிரம் ரூபா செல்லாத நோட்டா இருக்கலாம், ரெண்டாயிரம் ரூபா செல்லாத நோட்டா இருக்கலாம், அப்படிலாம் இல்லை. ரூபா நோட்டு, செல்ற நோட்டு, ரூபா நோட்டு பரிசு தொகையாக வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சி வந்து ஹாப்பி சண்டே சின்னப்பட்டி தமிழ்நாடு பூரா பல மாவட்டத்தில் பல ஊரில் நடக்குது. ஸோ அப்படி சின்னப்பட்டியில் இந்த ஹாப்பி சண்டே, அதுவும் இந்த ஈஸ்டர் பெருவிழாவில் நடக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அப்படி இந்த நிகழ்ச்சியில நமது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாமா ஜான் மாமா அவங்க ஃபோன் பண்ணாங்க, மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு நாலு பேர் மட்டும் நீங்கள் வந்து இடையில இடையில ஆடுங்க அப்படின்னாரு. நானும் சரின்னு சொல்லியாச்சு. அப்புறம் எனக்கு தோணுச்சு, சரி இங்கே நடக்கிற நிகழ்வுகளை உலகம் பூரா, சின்னப்பட்டியில் நடக்கிற நிகழ்ச்சியை உலகம் பூரா மக்கள் பார்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். ஸோ இதுல எல்லாம் இங்கே நடக்கிற நிகழ்ச்சியை நம்ம அப்லோடு பண்ணோம்னா எல்லா மக்களும் பார்ப்பாங்க. ஸோ அப்போ எல்லா ஊர்லேயும் இது மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு மாமாட்ட சொன்னேன். அப்புறம் அண்ணன் இன்னொரு அண்ணன் இருக்காரு, அவர் பேர் என்ன மாமா? ஆ, பிரான்சிஸ். அவர்கிட்டயும் சொன்னேன், ஓகேன்ட்டாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் இங்கே வர முடிஞ்சுது. ஸோ வந்து உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ முதல் பாடல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிரந்தரம் நீயே நிரந்தரம். எல்லா பாட்டும் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. யாருப்பா உடுக்கடிக்கிறது வாயில? ஏஆர் ரஹ்மான் அசிஸ்டண்டா இருப்பார் போல இருக்கு. சரி, ஓகே. அப்படி ஒரு அருமையான பாட்டுக்கு எங்களது ரஜினி சோமு வழங்கும் சலங்கை நாதம் டிஜே பாய்ஸ் கலைக்குழுவின் சார்பாக எங்களது டிஜே பாய்ஸ் கண்மணிகள் உங்களை சந்திக்க வருகிறார்கள். ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான், நீங்கள் எல்லாரும் இப்படி வந்து உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சின்னதாக தெரியும். பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உட்காந்துக்கிற பரவாயில்ல, இப்படியே உட்காரலாம். ரொம்ப லாங்கில் உட்காந்துருக்க உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. வந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் வாங்க, முடியலைனாலும் வாங்க, சரியா? ஓகே. இப்போ வந்து நிரந்தரம் நீயே நிரந்தரம் எனும் ஒரு அற்புதமான தெய்வீக பாடலுக்காக எங்களது டிஜே பாய்ஸ் கண்மணிகள் உங்களை சந்திக்க வருகிறார். Ready song. நன்றி. இப்போ வந்து ஒரு அருமையான பாட்டு. ஆரம்பத்திலே ஒரு நண்பன் வந்துட்டாரு, தலைவா அந்த பாட்டு மூணு போட்டுரு அப்படின்னாரு. சின்னப்பட்டி மக்கள்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. இது நம்ம YouTube Rajini Somu YouTube, Instagram Rajini Somu Instagram, Rajini Somu Facebook எல்லாத்துலேயுமே வரும்போது நம்ம சின்னப்பட்டி மக்கள்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க பாப்பா. ஹாய். இங்க இவங்களெல்லாம் விட்டுட்டீங்க.
இந்தா எடுத்துடலாம்.
நீங்களாம் ஒரு ஹாய் சொல்லிருங்க. நன்றி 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 நன்றி. இப்போ இப்போ எனக்கு எனக்கு ஆ எனக்கு வைக்க மாட்டியா? நம்ம சின்னப்பட்டியில ஈஸ்டர் பெருவிழா நிகழ்ச்சியில ஹாப்பி சண்டே சின்னப்பட்டி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம ரஜினி சோமு டிஜே பாய்ஸ் சலங்கை நாதம் கலைக்குழு பங்கேற்கும் ஒரு சிறிய நிகழ்ச்சி. ஸோ இப்போ அடுத்த பாட்டு வந்து தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க. அந்த மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதான், அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுதான்.
அதுக்கு நம்ம சலங்கை நாதம் கண்மணிகள் உங்களை சந்திக்க வருகிறார்கள். ரெடி சாங். நன்றி. இப்ப அண்ணே அஜய் அண்ணே, உன்னை நம்பித்தானே மைக்க கையில பிடிச்சிருக்கேன். சரி, ஓகே. இப்ப கேம் ஷோ, தாய்மார்களுக்கான கேம் ஷோ. மேல ஒரு மூணு ப்ராப்பர்ட்டி வைப்பேன். அதே ப்ராப்பர்ட்டி இங்க உள்ள பெட்டிக்குள்ள அடியில இருக்கும். யாரு கரெக்டா வைக்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு தொகை. இப்ப முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்க மட்டும் தாய்மார்கள்லாம் வரிசையா வந்து நில்லுங்க. ஒரு ரொம்ப சிம்பிளா முடிய போகுது, ஓகேவா? தாய்மார்கள், குழந்தைகள் யாரு வேணாலும் வரலாம். தம்பி அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வாங்க. அக்கா டான்ஸ் ஷோக்கு வந்துட்டாங்க. அப்படியே வரிசையா நில்லுங்க. தம்பி இங்கிட்டு தான் நீங்க வரணும். சரி, இப்போ எடுத்துட்டு வந்துருங்க, எடுத்துட்டு வந்துருங்க. சரி, இப்போ வந்து நம்ம சின்னப்பட்டியில ஹாப்பி சண்டே ஈஸ்டர் பெருவிழாவை சிறப்பிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி இங்க நடந்துட்டு இருக்கு. ரஜினி சோமு வழங்கும் டிஜே பாய்ஸ் கேம் ஷோ ஆரம்பம் இப்ப. ஸோ அதுக்கு வந்து வரிசையா தாய்மார்கள் வந்திருக்காங்க. இப்ப வந்து நின்னா உங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க பாப்போம். ரைட். இப்ப யாரு இந்த நான் உள்ள இதே மேல இருக்க மாதிரி கீழே வச்சிருக்கேன். யாரு கரெக்டா வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு தொகை காத்திருக்கு. ரெடியா? ரெடி. அக்கா உங்க பேர் சொல்லுங்க. ஜீவா. ஜீவா அக்கா முதல்ல. ஆ ரைட்டு, வைங்கக்கா. அக்கா இப்ப கீழே வந்து மேல இருக்க மாதிரியே கீழே வச்சிருக்கேன். நீங்க கீழே இருக்கிற மாதிரியே மேலேயே கரெக்டா வச்சீங்கன்னா உங்களுக்கு பரிசு. ஆமா, மாத்தி மாத்தி வைக்கணும். எங்க அக்கா பல சாமியை கும்பிடுது. ம் ரைட்டுக்கா, ஒரு சான்ஸ் தான். இல்ல இல்ல, நூறு ரூபா நூறு ரூபா நம்ம கொடுக்கணும் கம்பெனில இருந்து. ம் ஆஹா, அக்கா வச்சுட்டாங்க, ஆனா தப்பா வச்சுட்டாங்க. அக்காவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆ ரைட்டு, அடுத்தவங்க. எங்க அக்கா கரெக்டா வச்சிரும் போல இருக்கு. ஆக அக்காவுக்கு வாழ்த்துக்கள். அக்காவுக்கு தப்பா வச்சுட்டாங்க, அக்காவுக்கு வாழ்த்துக்கள். கை கொடுக்க மாட்டீங்களா அதுக்கு? ரைட்டு. அக்கா உங்க பேர் என்னக்கா? மரிய செல்வி அக்காவுக்கு தப்பா வச்சுட்டாங்க. ஆ. ஆ, ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்க பேருக்கா? ரிசிகா அக்காவுக்கு நம்ம சின்னப்பட்டி மக்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. ரைட்டு, அக்காவுக்கு எங்க நூறு ரூபா பரிசு எடுங்க. வாங்க வாங்க, கம்பெனி சார்பா நூறு ரூபாய். ஆ ஆ ஸோ அக்கா என்ன பேர் சொன்னீங்க? பிரசிகா அக்காவுக்கு நூறு ரூபாய். அண்ணன் கையில், உங்க கையில கொடுங்க. ஸோ மீண்டும் ஒரு பணத்தை கைத்தட்டல் கொடுத்துருக்க அக்காவுக்கு. ரைட் ரைட். இல்ல இந்த பக்கம் இருந்து யாரும் உங்களுக்கு செய்கை காட்டுறீங்களா? பிரசிகா அக்கா வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ அடுத்த அக்கா, உங்க பேருக்கா? ரேஷ்மா. ரேஷ்மா அவங்க எப்படி என்ன வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரைட். ஆகா ஆகா, மந்திரம் எந்திரம் போட போறீங்களா? ரேஷ்மா அக்கா ரொம்ப கரெக்டா தப்பா வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. ஆ ஆ ஆ, நீங்க எப்படி வேணாலும் ஏன்ட்ட வேற கேக்குறீங்க? அதான் சரி. ஆ ஆ ஆகா ஆகா ஆகா. அக்கா என்னக்கா நீங்க போங்கக்கா, நீங்க உங்களை என்ன சொல்றது, கரெக்டா வச்சிருக்கீங்க, கரெக்டா வச்சிருக்கீங்க. அக்கா அக்கா இது வாங்க. பேரு ஆரோக்கியமா இருக்கனாலதான் கரெக்டா வச்சுட்டாங்க. ரைட்டுக்கா.
அந்த பிரேயர் அப்படி பிரேயர் பண்ணுச்சு. அப்படியே இருக்கிற எல்லா ஜபத்தையும் சொல்லிட்டு தான் வச்சுச்சு.
சின்னப்பட்டியில இருக்க புனித அந்தோணியார் மட்டும் இல்ல, எங்கெங்க அந்தோணியார் இருக்காரோ எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. சரி, ஓகே, அக்காவுக்கு வாழ்த்துக்கள். ஸோ கேம்ஸோட முதல்ல ரெண்டு தாய்க்குளம் வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ மூணாவது ப்ராப்பர்ட்டியில மாத்தி வச்சிருக்கோம். ஸோ இந்த கேம் ஷோல யாரு வின் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். Ready, start. ஆகா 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 ஆகா, ஆரம்பமே அமக்கலமா இருக்கீங்க. என்னக்கா நீங்க, உங்களை எவ்வளவு நான் எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, இங்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்க கரெக்டா வச்சிருக்கீங்களா தப்பா. கரெக்டா வச்சிருக்காங்களா தப்பா வச்சிருக்காங்களா?
Right right அக்காவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஆஹ் இன்னொரு நூறு ரூபா கொடுங்க அக்கா. அக்கா உங்க பேரு? சோபியா அக்காவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ரொம்ப நன்றிக்கா, சிறப்பு. என்ன வீட்டுக்கு கொண்டு போறீங்களா? சரி சரி. ஆஹா ஆஹா ஆஹா, நூத்துக்கு நூறு தப்பா வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. ரெடி? ஆஹா, அக்கா தான் கரெக்டா வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன், பாப்போம். ஏக்கா மூணு பாட்டில மாத்தி வைக்கணுக்கா, என்னக்கா நீங்க? ஆஹ் அங்கதானே நாங்க சிக்கலை உண்டு பண்ணி வச்சிருக்கோம். ஆஹ் தப்புக்கா தப்பு, பரவாயில்ல, அக்காவுக்கு வாழ்த்துக்கள். என்னது? ஆஹ் கோடு வேடாவது ரோடு வேடாவது. நாடகம் பார்க்க போறான். ஆமா, அண்ணா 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 அராஜகா அராஜகா அராஜகா. எங்க அக்கா கரெக்டா வச்சுட்டாங்க. வாங்க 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 வாங்க. அக்கா உங்க பேரு?
ஜெனிட்டா.
ஜெனிதா அக்காவுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. இப்ப வந்து இரும்பு சம்பந்தமான ஒரு விளையாட்டு. சோ இந்த விளையாட்டுக்கு நீங்க இப்படி வந்து வைக்கலாம், ரைட்டா? ஓகே, இல்ல அப்படியே கூட வைக்கலாம், உங்க சௌரியம். தம்பி முதல்ல அண்ணன் தாங்க ரொம்ப ஆர்வமா வந்தாரு, அண்ணன் வைக்கணும். தம்பி நான் இருக்க போறாரு, பக்கத்துல வாங்க.
வீடு வீடு
வைங்க வைங்க வைங்க. சின்ன பையனுக்கு முதங்கிறதுனால ஒரு சான்ஸ் கொடுங்க.
ஒரே சான்ஸ் தானே ஒரே ஆளுக்கு.
ஆமா தலைவா,
சித்தப்பா நானே என் பொண்டாட்டி சேர்ந்து சித்தப்பா நானே என் பொண்டாட்டி
மெதுவா மெதுவா இருக்கு, மெதுவா மெதுவா.
நீங்க நீங்க சிரமப்பட வேணாம். அவன் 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 ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கு.
ஆட்டாம
ஒரு நிமிஷத்துல அடுக்கிறவங்களுக்கு தான் பரிசு, ரைட்டானே? ரெடி ஸ்டாப் பண்ணிடலாமா? Ready stop. சரியா? Ready start.
பாக்குறேன்.
இருங்க, அவசரப்படாதீங்க.
இன்னும் ஒண்ணு தான்டா.
இன்னும் ஒண்ணுதான் மாப்பிள, இன்னும் ஒண்ணுதான், இன்னும் ஒண்ணுதான் மாப்பிள.
வச்சா வச்சா வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு,
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
காயெல்லாம் ஒரு நிமிஷம் வத்தாது.
மூணு நிமிஷம்னாலும் வேணும்.
சரி விடு, அதெல்லாம் டைம் பிரச்சனை இல்லை, விடு.
இல்ல, பத்து வச்சுட்டாரு. அவருக்கு நூறு ரூபாய் பரிசு உண்டு. ஆனா இந்த பத்து வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாரு. அவர் தலைவர் அவங்க பேர் சொல்லுங்க. ரீகன். அமெரிக்கா தலைவர் ரீகன் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.
இந்த வெரைட்டி பெர்ஃபார்மன்ஸ் ஒரே நாள்ல கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மை அதுதான். ஒரே நாள்ல இந்த வெரைட்டி பெர்ஃபார்மன்ஸை கத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊர்களுக்கும் பல மாநிலங்களுக்கும் சென்று வருகிறார்கள் இருவரும். ஸோ உங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருக்க பார்ப்போம். நம்ம புனித அந்தோணியார் அருளால இவங்களும் உலக உச்சி புகழை தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த ஊருக்கு சின்னப்பட்டிக்கு எங்களை முதல் முதல்ல நிகழ்ச்சி கூட்டு வந்தது இவர் தான். இவருடைய மனைவி செல்வி, செல்வி தான் அந்த பொண்ணு பேரு. இருங்க நான் பேசிக்கிறேன். செல்வி இங்க இருப்பாங்க. எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ரெண்டு குழந்தைங்க, பேரெல்லாம் இருக்கிறாரு.
ரெண்டு குழந்தைங்க. பேரன் எடுக்கிற அளவுக்கு போயிட்டாரு. ஸோ என் பையன் இப்போதான் செகண்ட் இயர் படிக்கிறான். பொண்ணு இந்த வருஷம் தான் டுவெல்த்து முடிச்சிருக்கான்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு நம்ம கோயில் ஓப்பனு ஓப்பனிங்கு. ஜானண்ணே வந்து ஜானண்ணே வந்து ஒரு இறைஞானம் உள்ளவர் இல்லை, ஒரு கலைஞானமும் உள்ளவர். ஏன்னா அவர் வந்து அவர் அன்னைக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அது எங்க மாமா பிரான்சிஸ் மாமா, ராஜா மாமா எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வருஷத்தோட முப்பது வருஷம் இந்த வருஷம்.
ஒரு பலத்த கைத்தட்டல். வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. எனது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாமா ஜான் மாமா அவர்களுக்கும் பிரான்சிஸ் அண்ணன் அவர்களுக்கும் சின்னப்பட்டி தாய்மார்கள், இளைஞர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் எங்களது திண்டுக்கல் ரஜினி சோமு வழங்கும் சலங்கை நாதம் டிஜே பாய்ஸ் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்ப வந்து நம்ம நிறைவா நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம ஊர் குழந்தைங்க, இந்த ஸ்டேஜ் லைட்டை போட்டு விடுங்க. இந்த நம்ம ஊர் குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு ஆட போறீங்க. ஸோ அந்த பாட்டை முழுசா நான் போட மாட்டேன். பாட்டை நான் நிப்பாட்டும் போது என்ன ஸ்டெப்பு போட்டிருக்கீங்களோ அப்படின்னா அப்படியே நிற்கணும், இப்படின்னா இப்படியே நிற்கணும். ஸோ அப்படி யாரு கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு கம்பெனி சார்பாக வழக்கம் போல பரிசு. ரெடி சவுண்ட்.
சின்
சின்ன வட்டியில நான் தப்பிக்க முடியாது போல இருக்கே. டேய் சிறுத்தை சிக்கும் சில்வண்டு சிக்காதுடா அப்படின்ற மாதிரி இங்க பாரு, அப்படியே நில்லுங்க, மேல இருந்து கீழே வராதீங்க. நீ ரொம்ப நல்லா இருக்கனே வீரனா, ரைட்டு. ஐயோ எல்லாம் சரிங்க. இந்த பின்னாடி பச்சை டிஷர்ட் போட்டு ஒரு பாப்போம்டா அப்படி கலப்புங்க.
எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா.
இப்பவே கண்ணை கட்டுது. அதான் சரி, கம்பெனிக்கு தாங்காது போல இருக்கு. பாட்டை போடு, பாட்டை போடுப்பா. பட்டுக்கோட்டை அம்மாளே. இப்ப நீங்க எல்லாம் சொல்லுங்க, யாராவது அவுட் ஆனாங்களா? இல்ல. சோ அதனால கம்பெனி லாஸா போய் ஆனாலும் பரவாயில்ல, என்னாலையும் டயத்தை ஓட்ட முடியாது அதுக்கு மேல. சோ ஆமா எல்லாத்துக்குமே பரிசு கொடுத்துடலாம்.
உன் பேர் என்ன?
ஏஞ்சலின்.
ஏஞ்சல் மாதிரியே இருக்கடா தங்க நீ. ஸோ, ஏஞ்சலுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தீங்க. Very good, very good. உன் பேர் என்னப்பா?
அக்ஷயா.
அக்ஷயா. அக்ஷயா ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. உன் பேர் என்னப்பா?
ஹர்ஷினி.
அர்ச்சனை அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க. முக்கியமான ஆளு. உன் பேர் என்ன தங்கம்?
தன்சிகா.
தன்சிகா. யாருங்க குழந்தை எல்லாருமே நல்லா ஆடினாங்க. ஸோ எல்லாத்தையும் இவங்க மாஸ்டர் மாதிரி. ஏன்னா இவங்களை பார்த்து தான் எல்லாருமே ஆடினாங்க. தன்சிகா என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth standard. எத்தனை வருஷமா ஃபிஃப்த் படிக்கிறீங்க? ஒரு வருஷம் தானா? பாப்பா பேர் என்ன சொன்ன?
தன்சிகா.
தன்சிகா. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துருங்க.
பட்டுக்கோட்டை அம்மாடே. பட்டுக்கோட்டை அம்மாடே.